போராளி என்ற வார்த்தையே பெரிய வார்த்தை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விடுதலைக்காகவும் போராடின பெருங்கூட்டம் இருக்கு இருக்குது அவர்களுடைய போராட்டத்துக்கு முன்னாடிலாம் நம்ம நம்மளாம் ஒன்றுமே கிடையாது நீங்கள் சொல்வது போல் அது ஒரு தனிப்பட்ட ஒருவரை காயப்படுத்துது ஒரு அரசியல் தலைவரை காயப்படுத்துதுன்றது அவங்க ஃபீல் பண்ணதுனால நம்மளும் அதுக்கு ஒன்றும் மறுப்பு தெரிவிக்கிறேன் சரி ஒருத்தர் காயப்படுறாருன்னு அதை எடுத்துருங்க உண்மையை உள்ளபடி யாருமே ஒத்துக்கிறது இல்லை மக்கள் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்கன்றது உண்மைதான் பொது வழியில் எத்தனை பேர் சொல்ல தயாராக இருக்கேன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால் அவன் நம்பிக்கை எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நின்று யோசிக்கிறது இறை நம்பிக்கை காலையில் பத்திரிக்காய்ச்சி பிள்ளை அண்ணன் சீமான்னு சொன்னார் பாருங்க ரெண்டு தகப்பனுக்குள்ள சண்டை நடக்குது இதில் ஏன் எங்களை உண்டு நினைக்கிறீங்கன்னு கேட்டார் என் பார்வையில் ஒரு குடும்பம் சிறப்பாக நடப்பதற்கு தாய் காரணமா தந்தை காரணமானு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிற நபர் வந்து எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு வந்து இவருடைய இயக்கம் ரொம்ப பிடிக்கும் நடிகனா ரொம்ப பிடிக்கும் அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனிதரா வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும் இவரை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம் அமீர் அவர்களுக்கு வணக்கம் வணக்கம் உண்மையா சார் நான் இன்ட்ரோ கொடுத்தது வந்து பொய் கிடையாது ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்குல்ல ஆனால் நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க அமீர் அப்படி பண்ற ஆள் கிடையாது அமீர் அப்படி பண்ற ஆள் கிடையாது அது என் கூட ஒர்க் பண்ற கோவொர்க்கராக இருக்கட்டும் இல்லாட்டி சினிமா வட்டாரமா இருக்கட்டும் வெளியில உங்களுடைய ஆடியன்ஸா இருக்கட்டும் ரசிகர் எல்லாருமே சொன்னது வந்து அதைதான் சொன்னாங்க ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெயர் கிடைக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஸோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் இது போல ஒரு நம்பிக்கை என் மேல வச்சிருக்காங்க ஒரு பொதுத்தளத்துல அவ்வளவு எளிதில் இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டில் இருந்து ஒருத்தர் வெளியில வந்துட முடியாது நான் சொல்கிறத அவங்க நம்பணும் அந்த நம்பிக்கையின் மேலே மேல வச்சிருக்கிற ஊடக நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி அப்படி ஒரு இடத்துல என்னை வச்சிருக்க என்னுடைய இறைவனுக்கு நன்றி ஸோ மே பத்து பக்கத்தில் வந்துருச்சு டேட்டு ஸ்கிரீன்ல பார்க்கறதுக்கு உண்மையாகவே வெயிட்டிங்காக இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு சட்டையர் மூவி அப்படின்னு சொல்லலாம் உயிர் தமிழுக்கு எப்படி இருந்தது உங்களுக்கு ஏன்னா எனக்கு டீசர் ட்ரைலர்லாம் பார்க்குறப்ப அந்த நையாண்டிலாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கொஞ்சம் சீரியஸாகவே நான் அமிரை பார்த்துருக்கேனா ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது நீங்கள் சொல்லுங்க எனக்கு இந்த கதையை முதல் முதல்ல வந்து சொல்லும்போது என்னை வச்சு காமெடி குமெடி பண்ணல அப்படின்னு வடிவேல் சார் கேட்கறது மொழதான் இருந்தது என்னையே இதுக்கு சூஸ் பண்ணணும்னு தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னு தான் நான் கேட்டேன் நான் என்னையும் தோணுச்சு நான் ரொம்ப சீரியஸான ஆள் அப்படின்னு ஆனால் அவங்களுடைய பார்வையில் எனக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க எப்பொழுதுமே நான் அவங்களோட கொஞ்சம் ஜாலியாக இருப்பேன் நான் கொஞ்சம் கிண்டலும் கேலியமாக இருப்பேன் கொஞ்சம் இம்மீடியட்டாக கவுண்டர் டைலாக் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான் அந்த அடிப்படையில் அதை அவங்க ரசிச்சிருக்காங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி நெருக்கமாக இருந்ததில் ஒருத்தர் ஆதம்பாவா அவர் அதனால் இந்த கதை எனக்கு சரியாக வரும்னு என்கிட்ட சொல்கிறதுக்கு முயற்சி செய்கிறார் அப்போ நான் இந்த கதையில் உள்ளே போனதுக்கு முழு முதல் காரணம் ரெண்டு கேரக்டர் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது அந்த பொண்ணோட கேரக்டர் தான் எனக்கு எனக்கு பிடிச்சிருந்தது சொல்லும் போது அதாவது நான் பால்டிக்ஸில் இருக்கேன் அந்த பொண்ணும் பால்டிக்ஸில் இருக்குதுன்னு சொல்கிற அந்த புள்ளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது நல்லா இருக்கேன் ஒரு புதுசாக ஒரு ஸ்கிரீனில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு தான் உள்ளே போனேன் அதுக்கப்புறம் போனால் இவங்க இந்த மாதிரி கலர் ட்ரெஸ்ஸு இந்த கையில் வாட்ச்சு ஷூவு கழுத்தில் செயின் மோதிரம்லாம் கொடுத்து நம்மளை ஒரு ஃபுல்லி என்டர்டெய்னராகவே ட்ரீட் பண்ணிட்டாங்க ஒரு போர்ஷன் வரைக்கும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அந்த இடம்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு எனக்கு ஷாக்கிங்க முதல் திற ஆனால் காலேஜ் முடிச்சுட்டு இருந்து நான் தாடியோடு எடுக்கிறேன் ஃபஸ்ட் டைமாக வந்து தாடி இல்லாமல் பார்க்க என்னையை நானே பார்க்கறது தாடி இல்லாமல் என்னையே வீட்டில் பார்த்தது அவனை பெல் அடித்தவனே கதவு தந்துட்டு இப்படின்னு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தாங்க வந்துருக்கிறது யார்ன்றியோஸ் ஒரு பத்து இருபது செகண்ட மேலே ஆயிடுச்சு அவங்க ரியலைஸ் பண்ணி பிடிக்கிறதுக்குள்ள அதனால எனக்குமே ஒரு புது அனுபவம் தான் எனக்கு டக்குனு வந்து வருத்தக்கூடாத வாலிபர் சங்கத்துல வந்து சிவ பாக்குற மாதிரியே இருந்தது சிவகார்த்திகேயன் தான் பண்ணிருக்க வேண்டிய கேரக்டர் தான் இது அப்படியே அவர் கார்த்திகேயன் பண்ணிருந்தாருன்னா படம் பெரிய ஹிட் அதுல எந்த டவுட்டும் கிடையாது மக்கள் போராளி அமீர் அப்படின்னு சொல்லிட்டு அது அது எனக்கு உடன்பாடு இல்லாது உம் ஓகே அந்த டைட்டிலுக்கு முன்னாடி அந்த பட்ட பெயர் நிக்நேம் சம்திங் நிக்நேம் ஓகே இது பெரிய பேர் இது மக்கள் போராளின்றது அவ்வளோ பெரிய பட்டத்துக்கெல்லாம் நான் தகுதியானவனான்றதுலாம் தெரியாது அவருக்கு தான் சொல்ல தயாரிப்பாளர் அவருடைய காசு அவர் செலவு பண்றாரு அவரே எழுதுறாரு அவரே டைரக்ட் பண்றாரு அவரே போஸ்டர் அடிக்கிறாரு அவரே வினையில் வைக்கிறாரு அதனால அவர் ஆசையில் போட்டுக்கிட்டு தானே தவிர என் ஆசைக்கு இணங்க நடந்ததில்ல எனக்கு விருப்பம் இல்லாத தான் தகவலையே சொன்னாங்க நான் வேணாம்னு மறுத்தேன் அது நீங்க விட்டுருங்க அதுல நீங்க தலையிட வேணாம் உங்க படத்துல நீங்க போட்டுக்காதீங்கன்ட்டாங்க நான் என் படங்களில் போடுறது இல்லை மக்களுக்காக போராடணுன்ற எண்ணம் இருக்கு எனக்கு அதில் ஒண்ணு மாற்ற கருத்து இல்ல ஆனால் அதுக்காக போராளின்ற பட்டத்தை சுமக்கணுமா அப்படின்னா அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னு இப்போ தான் நான் ஒரு நேர்காணலில் சொல்லி முடிச்சேன் என்ற வார்த்தையே பெரிய வார்த்தை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விடுதலைக்காகவும் போராடின பெரும் கூட்டம் இருக்குது அவர்களுடைய போராட்டத்துக்கு முன்னாடிலாம் நம்ம நம்மளாம் ஒன்றுமே கிடையாது நம்ம ஒரு ஒப்பீனியன் போலராக இருக்கும் அவ்வளோதான் கருத்து சொல்கிறோம் ஒரு ஊடக வெளிச்சம் இருக்கிறதுனால திரைத்துறையில் நான் இருக்கிறதுனால நான் கருத்து சொல்கிறேன் அதை வச்சுக்கிட்டு என்னால் முடிந்த அளவுக்கு பொது வெளியில பங்கெடுக்கிறேன் ஒரு போராட்டமோ ஏதோ விவசாய போராட்டமோ நெடுவாசலோ நீட்டு நோவோ காவேரி பிரச்சனையோ எதுவோ ஈழ பிரச்சனையோ அனிதாவிற்கோ எதுக்கோ ஒன்றுக்கு போய் நிற்கிறேன் அதனால உடனே போராளின்ற பட்டத்தை சுமப்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அதுல எனக்கு உடன்பாடு நம்ம வாழ்க்கையை பெரும் போராட்டமா இருக்கு ஒருவேளை அதனால வச்சிருப்பாங்க அப்படி பார்த்தா வெறும் போராளி இருப்போம்னா வச்சிருக்கணும் மக்கள் போராளிங்கும் போது அந்த அர்த்தம் வராது இல்லையா தென் வந்து நிறைய இதுல டீசர் ட்ரைலர் பாக்குறப்போ நான் ஒண்ணு காலில் விழுந்த ஆட்சிக்கு வந்தவன் கடை ஏன்னா அதை வந்து சொல்றப்பயே யார வந்து குறிக்கும் அப்படிங்கறது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க சோ உங்களுக்கு பொலிட்டிக்கல் சட்டையர்ல அது மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்காகத்தானே அது போல வசனங்களை வைப்பது இல்ல ஒரு கட்சி சார்ந்து மாதிரி அதெல்லாம் இல்ல எல்லாரையுமே கிண்டல் அடிச்சிருக்கோம் ஒரு இடத்துல ஒரு மிக முக்கியமான வசனம் இருக்கும் இப்ப சட்டத்திட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாரு பாண்டியன் பாண்டியன் போடும்போது சொல்லுவார் அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் இளைஞர் அணியின் செயலாளராக தலைவராக இருக்க தடை அப்படின்னு இருக்கும் எனக்கு அது அப்புறம் அது வந்து இப்போ அதெல்லாம் இருக்கான்னு தெரியல இப்போ படத்தில் இதுவும் இப்போ நீங்க சொல்ற டயலாகும் படத்துல இல்லை சென்சார் பண்ணிட்டாங்க அதுனால அது வந்து நீங்க சொல்வது போல அது ஒரு தனிப்பட்ட ஒருவரை காயப்படுத்துது ஒரு அரசியல் தலைவரை காயப்படுத்துதுன்றது அவங்க ஃபீல் பண்ணதுனால நம்மளும் அதுக்கு ஒன்னும் மறுப்பு தெரிவிக்கல சரி ஒருத்தர் காயப்படுறாருன்னா அதை எடுத்துருங்கன்னு சொல்லியாச்சு சொல்லியாச்சா ஆனா உண்மைங்கிறது காயப்படுறதே ரெண்டுக்கும் கொஞ்சம் உண்மைதான் உண்மை உள்ளபடி யாருமே ஒத்துக்கறதில்ல மக்கள் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்கன்றது உண்மைதான் பொது வழியில எத்தனை பேர் சொல்ல தயாரா இருக்காங்க

கிடையாது அவர் வந்து படம் பார்த்தாரு இல்லையா சோ உங்களுக்கு நெருங்கிய நண்பர் படம் பார்த்துட்டு அவரை எப்படி ஒரு ஃபீல் பண்ணாரு ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல் இதுல இருக்கிறப்போ அவருக்கு நிறைய வந்து இருக்கலாம் அவரு அவரே வந்து ஒரு நயாண்டியா அதாவது மீன்ஸ் எப்படின்னா ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கிற ஒரு நபர் தானே சோ படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருப்பாரு கண்டிப்பா உங்ககிட்ட நீங்க படம் பாக்குறப்ப கூட இருந்தீங்களா ஃபஸ்டாப் பார்க்கும்போது இல்லைன்னு அப்பதான் ரெடி ஆயிட்டு இருந்தேன் அப்பவே எனக்கு தகவல் வந்துருச்சு போன் அடிச்சிட்டாரு கடா இருக்க அப்படின்னாருந்தா வந்துகிட்டே இருக்கேன் படம் முடிஞ்ச உடனே வெளியில வந்து அவர் இப்படி பார்த்தாரு மைக்கெல்லாம் இருந்துச்சு ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து கொண்டாடிட்டாரு அவரு அவரு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப சிரிச்சுட்டு ஏன் எனக்கு அப்படி பிடிச்சிருக்குடா படம் ஐயோ அப்புறமா தான் படுத்திட்டாடா அவர் எப்பவுமே பாராட்டுவதில் உச்சி முகர்ந்து பாராட்டுவாரு

கங்கமாப்பேட்டையில ஒரு ரூம்ல இருந்தேன் ஒரு மாடியில ஒரு மாடு மாடுகள்லாம் வளர்க்குற ஒருத்தர் இது மாட்டுக்கோட்டத்து மாடியில இருந்தேன் அங்க என்னுடைய அறைக்கு வந்தாரு அப்ப இருந்து அவர் எனக்கு வளர்க்கம் இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு நட்பு எப்படி எா அவர் இப்ப வந்து இவ்வளவு ஒரு அரசியல் ஒரு பிரதிநிதின்னு சொல்லலாம் ஒரு அவ்வளோ எல்லாருக்குமே வந்து ஒரு தெரிந்த முகமா வந்து ஒரு முக்கியமான நபரா அரசியல் இருக்காரு நீங்களும் சினிமால தமிழ் சினிமால அப்படி இருக்கிறப்போ அந்த நட்பு அப்படிங்கறது இன்னும் குறையாம எப்படி இருக்கு அது நான் எனக்கும் அவருக்குமானது நட்பு நட்புல தொடங்கி உறவாக மாறியது அதை நான் பல முறை சொல்லிட்டேன் அண்ணன் தம்பி உறவு அது அண்ணன் தம்பி உறவு இந்த உறவு மரணிக்கிறது வரைக்கும் இருக்கும் பல முறை நானும் சொல்லிட்டேன் அவரும் சொல்லிட்டேன் ஒரே கருத்தில் இருக்கமா இல்லையான்றது தான் இப்போ சிக்கல் அவருடைய கருத்தில் உடன்பட்டு தான் அவரோட நான் பயணித்தேன் உடன்படாமல் நான் பயணிக்கலை அவருடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் தொடக்க காலகட்டத்தில் அவரோட நான் இருந்தேன் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே அவருடைய கருத்துக்கு வலி சேர்க்கறது போல தான் நின்று நான் அவருடைய கருத்துக்களுடைய நான் ஒரு ஒளிபெருக்கியாக ஊது ஊழலாகத்தான் நான் வெளியில் வேலை செஞ்சுகிட்டு இருந்தேன் அண்ணன் எப்பொழுது ஆன்மீகத்தோடு தன்னுடைய அரசியலை தொடர்பு படுத்தும் நம்ம கருத்து முரண் ஏற்பட்டது நான் தவறு சொல்லலை அவரது சொல்லவே கூடாதுன்னு சொல்லலை அவர் அதை பேசக்கூடாதுன்னு சொல்லலை அது அவருடைய கருத்து அது அவருடைய உரிமை இது என்னுடைய கருத்து சார் இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து அவ்வளோ ஓபனா நீங்க பேசியிருந்தீங்க பொன்மணன் சார் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதுதான் வந்து இவ்வளோ நாள் பழகின பழக்கம் ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம் நீங்க பேசுகிறதும் கூட வந்து ரொம்ப ஓபனா இருந்துச்சு வந்து எல்லாரும் என்ன டார்ச்சர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சோ நான் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு கூட கேட்கல உண்மையை பேசுங்கன்னு சொல்றேன் என்னைய டார்ச்சரே பண்ண என்னை நீங்கள் நீங்க கேள்வியே கேட்க நான் கேள்விகளுக்கெல்லாம் எல்லாம் அப்பாற்பட்டவேன் நான் தான் உண்மையான உண்மை விளம்பி என்னை தவிர இங்கே யாருமே உண்மையாளர்கள் இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல வரல என்னே சந்தேகப்பார்வை பாருங்கள் என்னுடைய வாழ்க்கை தரத்தை கொடுத்து நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் என்னுடைய செயல்பாடுகளை குறித்து பொதுவெளியில் கேள்விகளை எழுப்புங்க என்னுடைய பொருளாதார பின்புலம் என்ன என்னுடைய மற்ற பின்புலங்கள் என்ன நான் பொதுவெளியில் நல்லவன நடிச்சுக்கிட்டு தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன தப்பு பண்ணுறேனான்னு நீங்கள் விசாரிங்க அதெல்லாம் ஆனால் உண்மையை பேசுங்க இல்லாததை இட்டுக்கட்டாதீங்க அமீரிடம் இருக்கிற குறைகளை சொன்னீங்கன்னா அதை நான் ஏற்க தயாராக இருக்கேன் இல்லாத ஒன்றை சொன்னீங்கன்னா அமீர் வந்து ரொம்ப நாள் படம் எடுப்பார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உண்மை அமீர் இப்போ தயாரிப்பாளருக்கு செலவெடுத்து விடுவார் அப்படின்னா அது உண்மை ஆனால் அமீர் வந்து தயாரிப்பாளர் காசை திருடுவார் அப்படின்னு சொன்னால் அது பொய் பொய் பேசாதீங்க அதிக நோக்கமே கிடையாது அதிக வேலையே கிடையாது எனக்கு சுட்டு போட்டாலும் வராது அப்போ அது நீங்கள் வந்து என்னை வந்து அசாசினேஷன் பண்றீங்க கருத்தியலாக என்னோடு நீங்க முடியாம என்ன கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க கொழாய்டு சண்டையில எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் ரெண்டு பெண்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது ஒரு பெண்ணுக்கு ஆதரவா ஒரு கணவன் போவாரு கணவன் போகும்போது அந்த பெண் அந்த கணவனை வீழ்த்துவதற்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாடே உன்னே போய் தெரியாதடா முன்னாடி இல்லாத போய் என் வீட்டுல வந்து கதவை தட்டின வந்தானே நீ அப்படின்னு சொல்லிடுவாங்க அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது அது பொய் ஆனால் நூறு பேருக்கு முன்னாடி சொல்லும் போது கூணி குறுகிடுவார் அவர் எதுவும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ண முடியாது சொன் அது ஒரு குற்றச்சாட்டு போகிற போக்கில் சொன்ன குற்றச்சாட்டு அது எப்படி இல்லைன்னு நிரூபி நிரூபிக்கிறது அது மாதிரியான குற்றச்சாட்டுகளை என் மேலே சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன் அது எந்த வகையிலையும் யாருக்குமே பயன் தராது என்னை நீங்கள் சொல்லுவதால் நான் வீழ்ந்துடவும் மாட்டேன் சொன்னதுனால நீங்கள் சொன்னது ரொம்ப நம்பி யாரும் நம்ப போகிறதும் கிடையாது அதைத்தான் நான் சொல்கிறேன் சார் இந்த நெருக்கடியான ஒரு காலம் இருக்குல்ல எனக்கு அந்த ராஜா இசு வந்தப்ப கூட அது வந்து எப்படின்னா ஒரு சினிமா சார்ந்தது இன்னொன்று அது நடக்கல கோர்ட்டில் கேஸ் இருக்கு அத்தனை பேர் உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க இப்போ உங்களுக்கு நிறைய பேர் ஆதரவாக குரல் கு குரல் கு கொடுக்குறாங்க ஆனால் அது வந்து பொது வெளியில் இப்போ ஏன்னா அது சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கறனால நம்ம அவ்வளோ இதாக எழுத முடியல பேச முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஆனால் இந்த காலத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க எனக்கு வந்து சிலருக்கு அந்த டிப்ரஷன் மோட் இருக்கும் ஒரு மாதிரி தூக்கம் எல்லாமே இருக்கும் உரு உருத்த மீன்ஸ் நான் எப்படி சொல்றேன்னா பாருவங்களாம் நம்மளை டவுட் படுறாங்க நம்ம குடும்பத்தையும் பாதிக்குதில்ல எவ்வளோ பெரிய விஷயம் அது நம்ம பாதிக்கிறத தாண்டி ஏன்னா பசங்க வந்து ஸ்கூல் போவாங்க காலேஜ் போவாங்க ஒய்ஃப் வந்து ஏதாவது விசேஷத்துக்கு போவாங்க அம்மா அப்பா நல்லது கேட்டதுக்கு இவ்வளோ இருக்குல்ல ஆனால் அது எல்லாமே உங்க மேல வந்து விழுகிறப்ப அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்றீங்க ஆன்மீகம் தான் மிகப்பெரிய கேடயம் அதுதான் என்னை முதல்ல பாதுகாக்குது இந்த இடி மலை மின்னல் சூறாவளி புயல் இருந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு இதில் இருந்து என்னை காப்பாற்றுறது முதல்ல ஆன்மீகம் என்னைய நான் சரி செஞ்சுக்கிறேன் நான் குற்றம் சுமத்தி இருக்காங்க பழி சுமத்தி இருக்காங்க நான் குற்றவாளி இல்லை என்பது என் மனதிற்கு தெரியும் படைத்தவனுக்கு தெரியும் அதனால் அது நான் ஃபஸ்ட்டு கேடையம்மா கையில் வச்சுக்கிறேன் ஒன்று அப்புறம் ரெண்டாவது இதுவும் கடந்து போகும் வாழ்க்கையில் எதையுமே நம்ம சந்திக்காமல் நம்ம அப்படியே மேல்தட்டிலே இருந்து அப்படியே வெறும் புகழ் வெளிச்சத்திலே இருந்து பாராட்டு மலையிலேயே நனைஞ்சு வெற்றிகளையே குவிச்சு பணக்காரனாகவே வாழ்ந்து அப்படியே தான் மரணிப்போன்னு என்ன சாஸ்வதமா என்ன அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது ஏற்றத்தாழ்வு என்பது மனிதனுக்கு ஏற்புடையது இருக்க வேண்டியது தான் இருக்கிறது தான் அதனால எனக்கு அது வந்திருக்கிறதான் நினைக்கிறேன் நான் இதிலிருந்து நான் ஒன்றை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் இது அதான் நான் நான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னதை மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா அவன் நம்பிக்கை எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நின்று யோசிக்கிறது இறை நம்பிக்கை நான் ஒரு இறை நம்பிக்கையாளர் நான் இருக்கிறதுனால எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு நின்று யோசிச்சு அதை சரி செய்ய முடியும் அந்த நேர்மையான வழியில போறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்ல கஷ்டம் தான் நான் என்ன பண்ணேன் இருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு மட்டும் இதுல நீங்க அப்படிங்கிற கஷ்டம் தான் கடந்துட்டீங்கன்னா எளிதாயிரும் உண்மை இருந்ததுன்னா நீங்க கடந்துடலாம் சில இழப்புகள் இருக்கு சில வழிகள் இருக்கு வழிகள் இல்லாமல் இல்லை நான் ஏற்கனவே சொன்னதுதான் என்சிபி அதிகாரிகள் கேட்ட கேள்விகள் இடி அதிகாரிகள் சொன்ன கேள்விகள் எல்லாம் சில காயப்படுற மனது வலிக்கிறது மாதிரியான கேள்விகளை முன் வச்சாங்க அதுதான் அந்த சில நொடிகள் அந்த தருணத்தில் நான் கடந்திருக்கேன் கடந்திருக்கேன் தான் அது அவர்களும் திட்டமிட்டு செய்யலை இல்லையா அவங்க அவங்க டியூட்டி என்னை போல ஒருத்தன் வந்து நல்லவன் போலவே நடிச்சு எஸ்கேப் போயிட்டான்னா நாளைக்கு அவள் எப்படி தான் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இவங்க சரியாக இருந்திருக்கோம் ஆனால் தவறு நிகழ்ந்திருக்கு நான் சரியாக இருந்தேன் ஆனால் தவறு நிகழ்ந்திருக்குன்றத மறுக்க முடியாது ஆனால் சரியாக இருந்தேன்னு சொல்லுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா அந்த இடத்த நான் போவேன் அதுக்கு அது தான் அதை எளிதில் யாரும் நம்ப மாட்டாங்க இப்போ இவங்க சொல்கிறாங்களே இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் இந்த கேள்விகள் எல்லாம் என் மேலே வைக்கிறாங்களே அவ்வளோ எளிதில் என்சிபி ஆஃபீஸர் இடி ஆஃபீஸரும் கேட்டுவிட்டு என்னை விட்டுருவாங்களா இதெல்லாம் ப்ரெஸ் மீட்டாக நான் மேல உட்காந்துருப்பேன் அவங்க கீழே உட்காந்துருப்பாங்க உடனே பிஆர்ஓ வந்து மைக்கு அவற்ற கொடுங்கன்றதுக்கு அப்படி போய் என்சிபி ஆஃபீஸர்கிட்ட பண்ண முடியுமா இடி ஆஃபீஸர்ஸ்கிட்ட அப்படி பண்ண முடியுமா அங்க நம்ம இப்படி உட்காந்துருக்கணும் அவங்க சுத்தி இருப்பாங்க அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது கஷ்டமான தருணம் எப்படி சொல்றதுன்னா நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க இல்லையா ஒரு ஒரு பிம்பத்தை ஒரு ஒரு திரைத்துறை இயக்குனராக ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவனாக சமூக விஷயங்களில் தண்ணி ஈடுபடுத்திக்கிட்டவனாக இப்போ சொல்கிறாங்க இல்லையா மக்கள் போராடி இந்த மாதிரி அவ்வளோ பெரிய பட்டத்தை சுமந்துக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம கட்டி வச்சிருந்தோம்ல ஒரு கோட்டை நம்ம போய் உடனே அவங்க செய்கிற போதோ வெளியே செங்கல் செங்கலாக அதை பிரிக்கிறது தான் முதல்ல அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த செங்கலை பூரா பிரிச்சு அந்த கோட்டையை தரமட்டமாக்கிட்டு தான் கேள்விகளே தோணும்

நீங்கள் யார் அப்படின்ற அந்த கிரீடத்தை இறக்கி வச்சுட்டு உங்களுடைய பிம்பத்தை இறக்கி வச்சுட்டு உங்களுக்கான முகமூடியை கலட்டி வச்சுட்டு அங்கே நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவராக கிட்டத்தட்ட குற்றவாளியாகத்தான் தொடங்குவாங்க ஸோ இறைவன் மிகப்பெரியவன் உங்களுடைய பெரிய ப்ராஜெக்ட் அந்த பேரே உங்களுக்கு தான் அது இப்போ ஸ்டாப்பாக இருக்குல்ல அது இறைவன் மிகப்பெரியவன் நான் இதை ஏற்கனவே சொன்னது தான் ஏன் இந்த படத்தை ஸ்டாப் ஆச்சு இப்போ சந்தனத்தேவன் ஸ்டாப் ஆச்சு ரைட் ஓகே அதில் ஒரு லாஜிக் இருக்கு இறைவன் மிகப்பெரியவன் ஏன் ஸ்டாப் ஆகணும் நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்றேன் அப்ப இறைவன் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள இழாமல் இல்லை இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா இறைவனே எனக்கான ஒரு டெஸ்ட் வைக்கிறாருன்னு வச்சு நீ உண்மையிலேயே இறைவன் மிகப்பெரியவன் மனதார நம்புறியா அல்லது வியாபாரத்துக்காக காசு பணம் பண்றதுக்காக எல்லா சமூகத்தையும் இழுக்கிறதுக்காக இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி ஏமாத்துறியா நீ என்ன மனநிலையில இறைவன் மிகப்பெரியவன் தலைப்பை வச்ச நீ என்ன மனநிலையில் இறைவன் மிக பெரும் பொது வெளியில் சொல்ல வந்தேன்னு அது எனக்கான சோதனையாக கூட இருக்கலாம் இல்லையா ஸோ அந்த டெஸ்ட்டை தான் நான் எழுதிக்கிட்டு இருக்கிறத நான் நினைக்கிறேன் சார் இப்போ இப்போ நடக்குதுல இது எல்லாமே இதுக்கு ஒரு நாள் வந்து தீர்ப்புங்கிறது கண்டிப்பா வரும் அப்ப வந்து எது நடந்தது இல்லை அப்படிங்கறதெல்லாம் தெரியும் கேமத்து நாளுக்கு முன்னாடி இங்க ஒரு தீர்ப்பு நம்ம எல்லாருமே பார்க்க போறோம் அது வேற விஷயம் ஸோ இதோ நீங்க படமா எடுக்க வாய்ப்பு இருக்கா எடுக்கலாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு எடுக்கலாம் நான் ஏமாந்த கதையும் எடுக்கலாம் நான் சந்திச்ச பிரச்சனைகளையும் எடுக்கலாம் எனக்கு ஏற்பட்ட சூழலையும் எடுக்கலாம் என்னை சமூகம் எப்படி பார்த்தது இப்ப எப்படி பாக்குது எல்லாமே எடுக்கலாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும் எனக்கு ஒரு எனக்கு ஒரு புது அனுபவம் தானே இது நம்மளோடு உறவாக பயணித்த ஒருத்தருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பின்னணி இருக்கு அவருக்கு பின்னாடி அதனால இவ்வளவு பெரிய பின்னாடி சந்திச்சிருக்கும் அப்படின்றதே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தானே அது உங்களுக்கு செம ஷாக்கிங்கா இருந்துச்சா சார் ஏன்னா நிறைய தன்னத்துல நீங்க வந்து அவரை பத்தி பேசி இருக்கீங்க ஒரு உற்ற நண்பனா நினைச்சிட்டு இருந்தீங்களா இது ஒரு பெரும் துரோகம் தானே அது வந்து உங்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியா இருந்ததா அதிர்ச்சியா இருக்கு என்னை விட என் உறவுகள் என்னுடைய குடும்பத்தார்கள் என்னை நேசிக்கிறவங்க ரொம்ப கோவமா இருக்காங்க இப்படி கொண்டு வந்து நிற்க வச்சிட்டாங்களே அப்படின்றதுல நான் அப்படி கோபப்பட்டு இப்போ ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா எதுவுமே முழுசாக எனக்கே தெரியல பொதுவெளியில எதுவுமே தெரியல ஒருத்தர் ஒரு இரவில் தேடப்படுறாரு அவர் குற்றவாளியாக சொல்லப்படுறாரு ஒரு இன்னொரு அதிகாலையில் கைது செய்யப்படுறாரு வழக்கு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு இன்னும் துறை சார்ந்த அதிகாரிகள் முழுமையாக என்ன நடந்திருக்குன்னு சொல்லலை இன்னும் விசாரணை முழுமையடையலை அப்படி இருக்கும்போது நம்ம எதுவுமே பேசக்கூடாது இதுதான் அவருடைய உயரமா இல்ல இதையும் தாண்டி செஞ்சிருக்காரா இல்ல இதுக்கு கீழே செஞ்சு கீழே தான் இருக்காரான்றதும் தெரியாது அப்போ நம்ம போய் இப்போ ஒரு ஒப்பீனியன் சொல்லக்கூடாது அது தப்பு அது எந்த ஒப்பீனியனையும் நான் சொல்ல விரும்பல துறை சார்ந்த அதிகாரிகள் தான் இந்த வழக்கு குறித்து பேசணும் அவங்களுக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு அவர்களுக்கு தான் முழு உண்மையும் தெரியும் இந்த தருணத்துல சினிமாவில் நெருங்கிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல எட்டையாவது ஒரு ஆறுதலா அந்த மனம் விட்டு பேசுறது பேசிட்டாங்க வெற்றிமாறன் தொடர்ச்சியாக வெற்றிமாறன் பழனியப்பன் பொன்வண்ணன் எஸ்ஆர் பிரபாகர் அந்த நாளில் இருந்து சம்பவம் நடந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க இதே அலுவலகத்துக்கு இந்த அலுவலகம் கண்காணிப்பில் இருக்கும் போதும் கூட காவல்துறையோட கண்காணிப்பில் இருக்கும் போதும் கூட இந்த அலுவலகத்துக்கு வெற்றிமாறன் வந்திருக்காரு பழனியப்பன் வந்திருக்காரு பொன்வண்ணன் வந்திருக்காரு எஸ்ஆர் பிரபாகர்னு வந்துட்டு தான் போயிருக்காரு அதில் ஒரு குழப்பம் இல்லை பழனியப்பன் வா மைண்டில் இருந்து கொஞ்சம் மைண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க வீட்டில் பிள்ளைகள எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படியே அங்கிட்டு போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு இல்லை நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் எங்கேயாவது போவோம் ஃபேமிலியாக அந்த இது இருந்துகிட்டே இருக்கு இப்போ கூட காலையில் இன்னைக்கு படப்பிடிப்பு தளத்தில் இருக்காரு வெற்றிமாறன் குற்றாலத்துல இப்போ நேற்றைய என்னுடைய எஸ்எஸ் மியூசிக்கோட நேர்காணல் ப்ரெஸ் மீட் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெண்டு நாள் நான் நாலாந்தேதி காலையில் இங்கே இருந்தார் நான் அன்னைக்கு தான் ப்ரெஸ் மீட் வச்சோம் நம்ம சந்தித்தோம் ச பத்திரிக்கையாளர் சந்திப்பு ரெண்டு நாளை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு இன்னைக்கு காலையில. அடுத்து என்ன பிளான் சார்? அடுத்து ரிலீஸ் பெரிய முடிக்கணும். அது முடிக்க சூழல் வந்தா முடிப்பேன். அது முடிக்கவே முடியாதுன்ற சூழல் உருவாகும்போது வேற ஸ்டார்ட் பண்ணிடலாம். நடிகனா ஸ்டார்ட் பண்ணவேனா ரெண்டு போது தமிழுக்கு ரிலீஸுக்கு மூணு நாள் தான் இருக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு மாயவலை வலி தயாராயிருச்சு சென்சார் பண்ணா படம் ரிலீஸ் தான் அவ்வளோதான் சென்சார் நிறுத்தி வச்சிருக்கேன் அதனால நடிக்க உடனே போவனா அப்படின்றது தெரியல உடனே நடிக்க போகணான்றது இன்னும் முடிவு பண்ணல அது வந்து இந்த கமிட்மெண்ட்லாம் இல்ல இப்போ நான் ஃப்ரீயா மைண்டு ஃப்ரீயா இருக்கேன் அதனால இப்ப எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை எஸ்ஆர் பிரபாகர் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கேட்டாரு ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு நானும் சசிகுமாரும் சேர்ந்து நடிக்கிறது மாதிரி ஆனால் அவர் அவனை வச்சு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்காரு என்னோடு நிறைய நட்பாக இருக்கார் எனக்கு இரண்டு முறை கதை சொல்லியிருக்காரு ஆனால் படம் எடுக்கல எனக்கு சிவப்பு கம்பளம்னு ஒரு கதை சொன்னார் அப்புறம் இன்னொரு கதை சொன்னார் அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று நான் பிளான் பண்ணுறேன் ஒரு ஒரு லைன் சொன்னார் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது சரி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன் நான் வேற இருந்து என்னுடைய உதவியாளர் ஒருத்தருக்கு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு எழில் என்னுடைய உதவியாளர் இருக்காரு அவருக்கு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு எட்டு வழிச்சாலை மையப்படுத்தி ஒரு கதை நல்ல கதை அது பண்ணலான்னு இது பார்ப்போம் இது எதுவுமே இப்போ முதல்ல நிறைய பிளான் இருந்தது இந்த இஸ்யூவுக்கு அப்புறம் நம்ம நம்ம நினைச்சது மாதிரி பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது இல்லையா சில டிஸ்டபன்ஸ் இருக்கு எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் இருக்கு பொருளாதார சிக்கல்கள்லாம் இருக்கு இல்லையா அதனால ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்ப்போம் ஆனா கூடிய சீக்கிரம் டைரக்ஷன் படம் ஸ்டார்ட் பண்ணிருவாங்க இது வந்து நீங்க இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க இப்ப அந்த ஒரு இசும் போயிட்டு இருக்கு அதாவது இசை யாருக்கும் சொந்தம் அப்படிங்கிற மாதிரிதான் தான் மொழி வந்து எழுதின கவிஞருக்கும் சொந்தமா படத்தை வந்து எடுத்த தயாரிப்பாளருக்கா இல்ல அந்த அந்த சூழ்நிலையை சொன்ன டேரக்டருக்கா இல்ல அதுக்கு இசையமைத்த இசையமைப்பாளருக்கா இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணல குடும்பத்தோடு அதிகம் பயணிச்சிருக்கேன் பாட்டு பாடி இருக்காரு காலையில பத்திரிக்காய்சிப்பு அண்ணன் சீமான்னு சொன்னார் பாருங்க ரெண்டு தகப்பனுக்குள்ள சண்டை நடக்குது இதுல ஏன் எங்களை உள்ள எழுக்கிறீங்கன்னு கேட்டாரு என் பார்வையில் ஒரு குடும்பம் சிறப்பாக நடப்பதற்கு தாய் காரணமா தந்தை காரணமானு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் ரெண்டு பேர் இருந்தோம் ரெண்டு பேர் இருந்தால் தான் அது பேர் குடும்பம் குடும்பம்ன்றது எப்போ வரும் ரெண்டு பேர் இருக்கணும் அது அவர்கள் இருவரும் சேர்ந்து கொஞ்சம் விளையாடுவதற்கு குழந்தை இருக்கணும் அப்போதான் அது குடும்பம் இல்லைன்னா பேட்ச்ல அப்போ இதெல்லாம் சேர்ந்தாதான் அது பாடல் இசையும் எழுத்தும் சேர்ந்தாதான் பாட்டு பாடல்ன்றது எப்ப சொல்லுவீங்க நீங்க வெறும் மியூசியம்னு சொல்லலாம் இல்லன்னா கவிதைன்னு சொல்லலாம் வெறும் எழுத்தா இருக்கும் போது அது கவிதை அது என்ன சீரியஸாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அந்த மயில் இது தோகை வச்சு வரன்ற மாதிரி தான் எங்களுக்கும் உயிர் தமிழுக்கு வந்து ரிலீஸ் ஆகிற ஒரு ஃபீல் இருக்கு ஏன்னா டீசர் ட்ரெய்லர் பார்க்குறப்போ அந்த சட்டையர் அப்படிங்கிறது அதுவும் உங்களுடைய அந்த ரெண்டு வித்தியாசமான லுக்கு அமீரா வந்து எனக்கு தெரிஞ்சுன்னு அந்த ஆடி இல்லாம இல்லதான் உங்க வீட்டுல இருக்கிறவங்க எப்படி ஒரு ஃபீல் வந்ததோ அதே ஃபீல் தான் எங்களுக்குமே சோ உங்களுக்கு பெரும் வெற்றி அது கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் ஏன்னா வந்து நிறைய சூழல் இது நடந்துட்டு இருக்கிறப்ப இந்த வெற்றி வந்து நமக்கு தேவைப்படுதுன்னே நம்ம சொல்லலாம் அது வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியை வந்து நமக்கும் நம்ம சார்ந்த உங்களுக்கும் கொடுக்கும் அது கண்டிப்பா நீங்க நம்புற இறைவன் மிகப்பெரியவன் மூலமாகவும் நடக்கும் ஆடியன்ஸ் மூலமாகவும் இயற்கை மூலமாகவும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை சார்பாக பெரிய வாழ்த்துக்கள் நன்றி சார்